விஸ்வரூபத்தை திருதராஷ்டிரன் சபையில ஒரு நிமிஷம் பார்த்து இனிமே எனக்கு பார்வையே வேண்டாம்னு சொன்னானோ, எந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு தேர்தட்டுல நின்றுண்டு பகவத்கீதையை உபதேசம் பண்ண போது காண்பிச்சேளோ, அப்படிப்பட்ட விஸ்வரூபத்தை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் நாராயணியத்தால நூறாவது நாள் எனக்கு கிடைச்சதே. அதைத்தான் நாராயணியம் டேன்னு கார்த்திகை மாசம் இருபத்தி எட்டாம் தேதி விமர்சையா கொண்டாடுறார். குருவாயூர்ல அவருடைய ரோகம் நிவர்த்தியாகி விஸ்வரூபம் கிடைச்ச நாள் அது பட்டதிரிக்கு. அதை பார்க்கிறார். பரமானந்தம், எனக்கு விஸ்வரூப தரிசனம் கிடைச்சதேன்னு அக்ரே பஷ்யாமி அக்ரே பஷ்யாமிங்கிறார். அதாவது சாதாரணமா பகவானுடைய திருவடியிலேந்து திருமுடி வரைக்கும் நாம வர்ணிப்போம். ஆனா பட்டதிரி திருமுடியிலேந்து திருவடி வரைக்கும் வர்ணிக்கிறார். அதுக்கு காரணம் ஏன் அக்ரே பஷ்யாமி, நான் சிரச பார்த்தேன் சிரச பார்த்தேன்னு ஏன் அவர் மேல பார்த்தேன்னு சொல்றாருன்னா, அக்ரே பஷ்யாமின்னு ஏன் அவர் சொன்னார்னா, குருவாயூரப்பன் என்ன பண்ணார், முதல் நாள் இவரை கொண்டு வந்து உட்கார வச்ச உடனே இவரால குருவாயூரப்பனை பார்க்கவே முடியல. இவருக்கு கழுத்து அசையில, தலை அசையில, வாத்தரோகம் பூட்டுக்கு பூட்டு இழுக்கிறது, பகவான தலைய சாச்சு பார்க்க முடியல. குருவாயூரப்பன் பார்த்தார், பட்டதிரி என் சன்னதிக்கு வரவா யாரும் அவா கஷ்டப்படக்கூடாது, கண்ணு தெரியாதவா கூட வருவா, ஆனா அவளை நாம் பார்த்தா போதும், அதனால நீங்க கஷ்டப்பட்டு என்ன பார்க்க வேண்டாம், உங்களை நான் பார்க்கிறேன்னு தன்னுடைய தலையை இருந்த இடத்துல தலையை அப்படி இடது பக்கமா சாச்சு குருவாயூரப்பன் பட்டதிரிய பார்த்தாராம். அதனால தான் இன்னைக்கும் அந்த பட்டதிரி மண்டபத்திலேருந்து பார்த்தா நாம குருவாயூரப்பனை பாக்குற மாதிரி இருக்காது, குருவாயூரப்பன் நம்மள பாக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்பெல்லாம் அந்த பட்டதிரி மண்டபத்துல உட்கார்றதுக்கு அலோ பண்றது கிடையாது யாரையும். ஏன்னா கூட்டம் அதிகமா இருக்கிறதுனால. கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு பத்து பதினோரு வயசு இருந்த போது எங்க தகப்பனாரோட திருச்சூருக்கு ராமாயண உபன்யாசத்துக்காக போயிருந்தோம். அப்ப ஆஞ்சன் மாதவன் நம்பூதிரின்னு குருவாயூர்ல அவர் வரவழைச்சு அந்த குருவாயூரப்பன் பட்டதிரி எங்க நாராயணியம் எழுதினாரோ அந்த மண்டபத்துல உட்கார வச்சு எங்க ரெண்டு பேரையும், என்னையும் எங்க அண்ணாவையும் நாராயண உபன்யாசம் சொல்ல சொன்னார். அப்படி உட்கார்ந்து சொன்ன பொழுது அங்கிருந்து பார்த்த ஒரு பர்சனல் அனுபவம், நாம பார்க்கிற பொழுது குருவாயூரப்பனை நாம பார்க்கிற மாதிரி இருக்காது, குருவாயூரப்பன் சிரிச்சுண்டு தலையசாச்சு நம்மள பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா பட்டதிரி மண்டபத்தை நாம தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போனா இப்போ பட்டதிரி நாராயணியம் எழுதின மண்டபத்தை. அதனால இவருக்கு என்ன ஆச்சுன்னா நூறு நாளா பகவானுடைய சிரசு தான் இவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா கழுத்தை சாச்சு பார்த்துட்டு இருக்கார் குருவாயூரப்பன். அப்படி அவர் அந்த தலையையே பார்த்துட்டு இருந்ததுனால, அவர் ஞாபகத்துல அந்த சிரசே இருந்ததுனால அக்ரே பஷ்யாமி அக்ரே பஷ்யாமின்னு குருவாயூரப்பனுடைய அழக அழகா வர்ணிச்சுட்டே வரார். சிரச பாக்குறேன், அதுல இருக்கக்கூடிய கிரீடத்தை பாக்குறேன், அதுல ஆடுற மயில் தோகையை பாக்குறேன், அந்த மயில் தோகையில இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கண்களை பாக்குறேன், அந்த மயில் தோகையில இருக்கக்கூடிய கண்கள் எல்லாம் இளம்பிறை சந்திரன் மாதிரி இருக்கு. சுருண்ட கேச பாசத்தை பாக்குறேன், அந்த கேசபாசத்துக்கும் கிரீடத்துக்கும் நடுவுல மந்தார மாலை சுற்றப்பட்டு இருக்கே, அந்த மந்தார மாலைய பாக்குறேன், அழகான விசாலமான நெற்றிய பாக்குறேன், கஸ்தூரி திலகத்தை பாக்குறேன், தாமரை மாதிரி கண்கள், என்னுடைய கடாட்சம் குருவாயூரப்பா மை அநாதகா, இந்த அநாதனான என் மேல அந்த பார்வை விழாதா, அந்த கட்டாட்சம் விழாதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். கண்ணாடி மாதிரி கன்னத்தை பாக்குறேன். அந்த கண்ணாடி மாதிரி கன்னம்னு எப்படி தெரியறதுன்னா காதுல ஆடக்கூடிய குண்டலம் அந்த கன்னத்துல தெரியறது என் கண்ணுல. அதனால அது கண்ணாடி மாதிரி இருக்கு. அழகான காதுகள், அதுல அசையக்கூடிய குண்டலங்கள், கழுத்து, அந்த கழுத்துல இருக்கக்கூடிய அழகான கௌஸ்துபம், கௌஸ்துபத்தால கழுத்துக்கு உயர்வா இல்ல அந்த கழுத்தால கௌஸ்துபத்துக்கு உயர்வான்னு தெரியாத அளவுக்கு அப்படிப்பட்ட அழகான கண்டம், நீண்ட புஜங்கள், அந்த புஜங்கள்ல இருக்கக்கூடிய அழகிய விரல்கள், அந்த விரல்கள்ல இருக்கக்கூடிய நகங்கள், அதுல அழகா கையில வேணுவை வச்சுண்டு வேணுநாதம் பண்ணக்கூடிய அழகு, அந்த வேணுநாதம் என் காதுக்கு விழறதே. அந்த வேணுநாதம் எப்படி இருக்கு தெரியுமா? சிஞ்சமே கர்ணவீதி. குருவாயூர் கர்ப்ப கிரகத்துக்கு நேர உட்கார்ந்து என் காதுல அப்படியே ரச மழையாக என் காதை நினைக்கிறதே குருவாயூரப்பா. அந்த வேணுநாதமும் என் காதுக்கு விழறதே. அப்படியே கீழே வந்தா திரண்ட வக்ஷஸ்தலம் தெரிகிறது. அந்த வக்ஷஸ்தலத்துல மகாலட்சுமி தெரிகிறா, வயறு தெரியறது. அந்த வயறு எப்படி இருக்கு தெரியுமா? ரொம்ப மிருதுவா என் கண்ணுக்கு தெரியறது. இந்த மிருதுவான வயத்திலேயா இவன் பதினாலு லோகங்களையும் அடக்கின்னு இருக்கான்னு ஆச்சரியமா இருக்கு. மிருதுவான இடுப்பு தெரியறது, பட்டு பீதாம்பரம் தெரியறது, அரை ஞான் தெரியறது, மேகலை தெரியறது, அழகான ரெண்டு ஊரு சாரு தவோருன்னு பலவிதமான புருஷார்த்தங்களை அடங்கி இருக்கக்கூடிய அந்த ஊரு பிரதேசம் கண்ணுக்கு தெரியறது, முழங்கால் கண்ணுக்கு தெரியறது. அந்த முழங்காலுக்கு கீழே அப்படி பார்த்தால் உன்னுடைய திருவடி கண்ணுக்கு தெரியறது. அந்த திருவடி எப்படி இருக்கு தெரியுமா குருவாயூரப்பா? இந்த சன்னதிக்கு எதிர் நான் உட்கார்ந்து இருக்கிற பொழுது திடீர்னு அந்த சந்தன வாசனை, அங்கே பஞ்சாங்கராகை அதிசய விகசத் சௌரபா கிருஷ்ணலோகம், சிரஸ்லேந்து பாதம் வரைக்கும் உனக்கு சந்தன காப்பு அலங்காரம் பண்ணி, அந்த சந்தன காப்பு அலங்காரத்துல ஒரு நாள் கோவிந்த பட்டாபிஷேகம், ஒரு நாள் காளிங்க மர்தனம், ஒரு நாள் ராசக்கிரீடைன்னு மாறி மாறி சந்தன காப்பு அலங்காரத்தை வா பண்றாளே. அந்த தேகம் முழுக்க பூசப்பட்ட ஒரு சந்தனத்தை அந்த மாசம் என் கண்ணுக்கு என் அழகாக இந்த வாசத்தை என்னால முகர முடியறது. அந்த சந்தன காப்பு ஜொலிக்கக்கூடிய தேகத்தை பார்த்துட்டே வர பொழுது திருவடி கண்ணுக்கு தெரியறது. மஞ்சீரம் மஞ்சுநாதை விபத பஜனம் ஸ்ரேய நித்யாலபந்தம். அந்த திருவடியில் இருக்கக்கூடிய சலங்க சல் சல்லு சப்திக்கிறது. அது எப்படி சப்திக்கிறது தெரியுமா? அது சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? என் திருவடியை வந்து சரணாகதி பண்ணுங்க, உங்களை காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்னு அது சப்திச்சுட்டு இருக்கே. அது காதுல விழறதே. அழகான திருவடி, தாமரை மாதிரி திருவடி, செக்க செவேல சின்ன பாதம், அந்த பாதத்துல இருக்கக்கூடிய விரல்கள், அந்த விரல்கள்ல இருக்கக்கூடிய திதரு கிசலயம் நாதத்தை பாதமூலம், கற்பக விருட்சத்தினுடைய துளிர் மாதிரி இருக்கக்கூடிய நகங்கள் கண்ணுக்கு தெரியறது. அந்த திருவடியை வந்து நாங்க ஆசிரயிச்சுட்டோம்னு சொன்னால் நீ என்ன பண்ற தெரியுமா? மந்தரோத்தார கூர்மம், உன் கால் விரலை வச்சு எங்களை தூக்கி விடுற. எப்படி தெரியுமா? கூர்மாவதாரம் எடுத்து மந்திரபலைய தூக்கி விட்டா மாதிரி எங்களை கஷ்டத்திலேருந்து தூக்கி விடக்கூடிய திருவடி மந்தரோத்தார கூர்மம். உத்துங்கா தாமிரராஜன் நகர ஹிமகர ஜோஸ்னயாச்ச ஆசிரிதானாம்னு இவர் வர்ணிக்க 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 என்ன ஆச்சுன்னா, இவர் சிரச வர்ணிக்கிறார், இவர் சிரசுல இருந்த ரோகம் நிவிருத்தி ஆயிடுத்து. இவர் முகத்தை வர்ணிக்கிறார், இவர் முகத்துல இருந்த ரோகம் நிவிருத்தி ஆயிடுத்து. குருவாயூரப்பனுடைய கழுத்தை வர்ணிக்கிறார், இவர் கழுத்து அசைய ஆரம்பிச்சுடுத்து. ரெண்டு கைய வர்ணிக்கிறார், இவர் ரெண்டு கையும் கூப்பி பகவான் நமஸ்காரம் பண்றார் தன்னை அறியாம. மார்பை வர்ணிக்கிறார், மார்புல இருந்த ரோகம் நிவிருத்தி ஆறுது. இடுப்பு, வயறு, அப்படி ஊரு பிரதேசம், முழங்கால் இவர் வர்ணிக்க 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 குருவாயூரப்பன் இவருடைய ஒரு ஒரு அங்கமா ரோகத்தை நிவர்த்தி பண்ணிட்டே வரார். இவருக்கே தெரியாம கடைசியா பாதத்தை வர்ணிச்சார். அந்த திருவடியை வர்ணிச்ச உடனே பட்டதிரி என்ன பண்ணார், முதல் முறையாக குருவாயூரப்பன் சன்னதியில எழுந்து நின்றாராம். ரெண்டு கையும் கூப்பிண்டு எழுந்து நின்றவர் கிட்ட போனார். அப்படி அப்பதான் குருவாயூரப்பனுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். பாவம் கழுத்தை சாச்சுண்டு நிக்கிறார் நூறு நாளா. இப்ப இவர் பார்த்துட்டார் நம்மளேன்னு தன் கழுத்தை நேர திருப்பிண்டார். சுவாமி இவர் அப்படி எதிர போய் நிக்கிறார். பார்த்துட்டு அந்த ஸ்வரூபம் கைய கூப்பிறார். நாராயணியத்தால இப்படி ஒரு பாக்கியம், உன்னை அந்த உன்னுடைய அந்த ஸ்வரூபத்தை அந்த சுந்தரத்தை அணு அணுவாக ரசிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்தியே குருவாயூரப்பா. அழகான திருவடி, தேவதைகளும் யோகிகளும் உபாசிக்கக்கூடிய திருவடி, அழகான இடுப்பு, பட்டு பீதாம்பரம், தங்கமயமான உத்தியானம், விசாலமான வக்ஷஸ்தலம், கௌஸ்துபம், ஸ்ரீவத்சம், சதுர்புஜங்கள், சங்கு, சக்கரம், கதை, கட்கம், சாந்தம் என்கிற பஞ்சாயுதங்கள், கஜேந்திராழ்வான் கொடுத்த தாமரை புஷ்பம், அழகான கழுத்துல மகர கண்டிகை, அழகான திருமுக மண்டலம், மந்தஹாசம், கண்ணாடி போன்ற கன்னம், மேல் நோக்கிய மூக்கு, விசாலமான நெற்றி, கஸ்தூரி திலகம், அழகான சிரசிலே மேகங்களையும் பழிக்கக்கூடிய கேச பாசம், சூரியனையும் பழிக்கக்கூடிய நவரத்னமயமான கிரீட்டம், மயில் தோகை, அடிப்பாதம், பாதாள லோகம், மேல் பாதம், ரசாதல லோகம், கணுக்கால், மகாதல லோகம், முழங்கால், தலாதல லோகம், ஜானு, சுதல லோகம், இரண்டு தொடைகளும் விதலம், அதலம் என்ற லோகங்கள், இடுப்பு, பூலோகம், நாபி, ஆகாசம், வக்ஷஸ்தலம், இந்திரலோகம், கழுத்து, மகரலோகம், திருமுக மண்டலம், ஜனோலோகம், நெற்றி, தபோலோகம், சிரசு, சத்தியலோகம், அடிப்பாதத்துல பர்வதங்கள், முழங்கால்ல மிருத்யுக்கள், தொடையில தேவதைகளுக்கெல்லாம் குலகுருவான பிரகஸ்பதி பகவான், வக்ஷஸ்தலத்துல மகாலட்சுமி, வாக்குல ஸ்ருதி, மூக்குல வருணன், நாக்குல அக்னி, நெத்தில கோபம், உதட்டுல லோபம், வேதஸ்ல ஜலம், பிருஷ்டபாகத்துல அதர்மம், சனத்துல சத்தியம், திகைப்புல மாயம், வேர்வைகள்ல விருட்சங்கள், செடிகள், கொடிகள், நரம்பு குழாய்கள்ல சாஸ்திரங்கள், அக்ரே பஷ்யாமி அக்ரே பஷ்யாமி குருவாயூரப்பா இப்படி ஒரு தரிசனம் எனக்கு கிடைச்சதேன்னு கைய கூப்பினார். பட்டத்திரியினுடைய ஒரு கருணை, என் ரோகத்தை மட்டும் நீ நிவர்த்தி பண்ணிட்டேன்னு நான் பேசாம போயிட முடியாது, என் ரோகம் நிவர்த்தி ஆயிடுத்து சந்தோஷம். ஆனா இந்த நாராயணியத்தை யார் யார் தியானம் பண்றாளோ, யார் பாராயணம் பண்றாளோ, யார் சொல்றாளோ, இல்ல யார் கேட்கிறாளோ, ஒண்ணுமே வேண்டாம். துவேதா நாராயணீயம், நாராயணீயம்.
சொல்லிட்டாலே போறோம், அவளுக்கு பலனை கொடுத்துருட்டார். ஏன்னா நாராயணனால் நாராயணனை பற்றி நாராயணனால் எழுதப்பட்ட காவியம், அதனால நாராயணீயம்னு சொன்னாலே பலனை கொடுத்துரு. இல்ல நாராயணிய புஸ்தகம் இருந்தா கூட பலனை கொடுத்துரு. நாராயணிய பாராயணம் எங்கெங்க நடக்கிறதோ அவளுக்கு பிரதிசது பரம ஆனந்த சந்தோக லட்சுமியும் குருத்தமாம் ஆயுர் ஆரோக்கிய சௌக்கியம். சந்தோஷமான ஒரு லட்சுமியும் வாழ்க்கையில ஆ- ஆயுர் ஆரோக்கிய சௌக்கியம், சௌக்கியம் கலந்த ஆரோக்கியம் கலந்த தீர்க்க ஆயுசு கலந்த ஆரோக்கியம் கலந்த சௌக்கியத்தை பாக்கியம்னு ஆரம்பிச்சு சௌக்கியம்னு பூர்த்தி பண்ணி.